GOAT greatest of all time Venkat Prabhu இயக்கத்தில் thalapathy vijay அவர்கள் நடிச்சிருக்க படம் தான் goat. இந்த படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ரெண்டு நாள் ஆக போகுது. இப்போ இந்த படத்துக்கான ஓப்பனிங்கை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அதாவது ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கிக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லலாம் விஜயோட படங்கள் vijay ரசிகர்கள் கொண்டாடுவாங்க. அந்த படம் நல்லா இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அந்த படங்களை பொதுவான ரசிகர்களும் போய் பார்த்து மிகப்பெரிய வெற்றி படமாகுவாங்க. ஆனால் துப்பாக்கி, கத்தி, இன்னும் சொல்லப்போனால் அட்லியோட தெறி, மெர்சல் இந்த படங்களுக்கு பிறகு vijay படம் நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லைனாலும் சரி அந்த படத்தை ஒரு தடவையாச்சும் பார்த்துடணும் அப்படின்னு vijay ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் பொதுவான ரசிகர்களே விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, பெண்கள், இளைஞர்கள் எல்லாருமே அடக்கம். ஸோ அவங்க எல்லாருமே இந்த படத்தை எப்படி இருந்தால் ஒரு தடவை பார்த்துறாங்க. ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா vijay படம் சுமார் அப்படின்னு ரிசல்ட் வந்தால் கூட மிகப்பெரிய கலெக்ஷன் அள்ளிட்டு தான் இருக்குது. உதாரணம் சொல்லணும்னா வாரிசு படம் ரொம்ப சுமார் அப்படின்னு தான் நமக்கு வந்து தகவல், ரிசல்ட்டும் அதுதான். ஆனால் அந்த படம் மிகப்பெரிய கலெக்ஷன். லியோவும் அப்படி தான், கிட்டத்தட்ட செகண்ட் ஹாஃப்லாம் வந்து ரொம்ப லோகி அவர்கள் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டாரு அப்படிலாம் விமர்சனம் வந்துச்சு. ஆனால் அந்த படம் மிகப்பெரிய ஒரு கலெக்ஷனை கொடுத்துருச்சு. ஸோ இப்போத்த நிலவரம் greatest of all time release ஆயிருக்கு. இப்போ இந்த படத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பாசிட்டிவாக ரிசல்ட் எல்லாம் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் நெகட்டிவாக ரிசல்ட்டு. ஆக மொத்தம் கலவையான விமர்சனங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குன்னு. இப்போ இந்த படத்தோட கலெக்ஷன் முதல் நாள் கலெக்ஷன் எவ்வளவா இருக்கும்னு நாம் நினச்சிட்டு இருக்கும்போதே படத்தின் தயாரிப்பாளர் கல்பாத்தி அர்ச்சனா இவங்களே அந்த அறிவிப்பை வெளியிட்டாங்க. என்னன்னா முதல் நாள் goat படம் நூற்றி இருபத்தி ஆறு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சத்தை வந்து வசூல் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ஏழு கோடின்னு சொல்லலாம். முதல் நாள் வசூல் மிகப்பெரிய வசூல். ஸோ இந்த படத்தோட ரிசல்ட் முன்ன பின்ன இருந்தாலும் ரசிகர்கள் தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சென்னை மட்டும் இல்லை, தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இந்த படத்துக்கான ஹவுஸ்ஃபுல் காட்சிகளை பார்க்க முடியுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் வெள்ளிக்கிழமை கலெக்ஷன் எப்படி இருக்க போகுது. மீண்டும் நாளை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி விடுமுறை நாட்கள் தொடர்ந்து வர்றதால அப்போ இந்த படம் எவ்வளவு வசூல் சாதனை பண்ணியிருக்கு அப்படிங்கிறத. ஸோ goat படம் உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு, கல்பாத்தி அர்ச்சனா வெளியிட்ட இந்த நூற்றி இருபத்தி ஆறு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் வசூல் ஒரே நாள், இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.